Vijay T V serial உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. சின்ன திரையில் டாப் தொலைக்காட்சிகளில் ஒன்றாக விஜய் டிவி இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது விஜய் டிவிக்கே பெரும் சோதனை காலம் என்பது வந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாம். மக்களால் ரசிக்கப்பட்டு வரும் விஜய் டிவி கூடிய விரைவில் கலர்ஸ் நிறுவனத்துக்கு கைமாற இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி. முன்னதாக ஹாட்ஸ்டார் ஜியோவுடன் இணைந்து ஜியோ ஹாட்ஸ்டாராக தற்போது ஸ்ட்ரீமிங் செய்யப்பட்டு வருகிறது. ஜியோவுடன் ஏற்கனவே கலர்ஸ் நிறுவனமும் இணைந்திருக்கிறது. இந்த நிலையில் விஜய் தொலைக்காட்சியை கலர்ஸ் நிறுவனம் நல்ல விலைக்கு வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் கூடிய விரைவில் விஜய் தொலைக்காட்சியின் லோகோவும் மாற்றப்படும் என தகவலும் வெளியாகி கொண்டு இது விஜய் டிவி ரசிகர்கள் மத்தியிலே பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல். நல்ல லாபத்திற்கு விஜய் டிவி விற்கப்பட்டிருப்பதாகவும் இந்த நிலையில் கலர்ஸ் நிறுவனம் சில அதிரடி முடிவுகளையும் எடுத்திருக்கிறது. இதில் இதுவரை விஜய் டிவியில் நடி நடந்து வந்த பழமையான நிகழ்ச்சிகளுக்கு மூடு விழா நடத்த போறாங்களாம். அதற்கு பதிலாக புத்தம் புதிய பொருளுடன் புதிய நிகழ்ச்சிகளையும் துவங்க போவதாக சொல்லியிருக்கு. மேலும் பிரியங்கா, கோபிநாத் போன்ற தொகுப்பாளர்கள் நீக்கப்பட இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.